இந்தியாவுடைய கப்பற்படையினுடைய தளபதி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டு மக்களுக்காக சொல்லியிருக்கிறார். அது என்னன்னா, ஒவ்வொரு நாற்பது நாட்களுக்கு ஒரு முறை நாம் இந்தியாவில் இந்தியாவினுடைய கப்பற்படைக்கு ஒரு வார்ஷிப் அப்படி இல்லைன்னா சப்மரைன்ஸ் அப்படிங்கிறத இண்டிஜினியஸாக உருவாக்கி அதை சேர்ப்பதற்கான பிளான் அதை அசலாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். கப்பற்படையை ஒரு நாடு வலுவாக்குகிறது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாட்டை அடுத்த ஒரு நாடால் அதிகமாக சீண்ட முடியாது. ஏன்னா கப்பற்படையால் மட்டும்தான் இன்னொரு நாட்டை ரொம்ப பெரிய அளவில் பயமுறுத்தவும் முடியும், அதே நேரத்தில் தன் நாட்டை பாதுகாக்கவும் முடியும். அப்படிப்பட்ட கப்பற்படையை வலிமைப்படுத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தி ரொம்பவே நல்ல செய்தி தான். இது மட்டும் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட இன்ஃபர்மேட்டிவான செய்திகள் அப்படிங்கிறது உங்களுக்காக காத்துட்ருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். மெக்சிகோவினுடைய பிரசிடென்ட் அவர்கள் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொதுவாக இந்த ஊர்லேயும் எல்லா ஊர்லேயும் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கடைசியாக கோயம்புத்தூர்ல கூட நடந்துச்சு பார்த்தீங்களா, பாலியல் சீண்டல், பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிறதெல்லாம். அந்த மாதிரியான நிலைமை உலகெங்கிலும் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக மெக்சிகோவில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அந்த செய்தியை அங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்ட் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரியான ஹராஸ்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட விஷயங்களில் நம்ம தடை விதித்திருந்தாலும் தண்டனை கொடுக்கப்பட்டாலும் அதை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும், அதற்கான சட்டத்திட்டத்தை நம்ம உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மெக்சிகோவினுடைய பிரசிடென்ட் செய்தியை நம்ம இங்கே கோயம்புத்தூரில் நடந்த இன்சிடென்ட் கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு இளைஞனும் இன்னொரு இளைஞையும் அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல மூணு பேர் அருவாளோடி வாராங்க, வந்து அந்த ஆணை அடிக்கிறாங்க, பெண்ணை மூணு பேர் மாற்றி மாற்றி வன்புணர்வு செய்கிறாங்க. விடிய காலையில் நான்கு மணி வரையிலும் அந்த பெண் ட்ரெஸ் இல்லாமல் ஒரு இடத்துல இருக்காங்க. காவல்துறை வராங்க, மறுபடியும் அந்த மூணு பேரை சுட்டு பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இந்த செய்தியினுடைய சாராம்சம் என்ன? நடந்துருச்சு, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த அரெஸ்ட் பண்ண நபர்கள் ஆல்ரெடி ஒரு கொலை கேஸில் இருந்தவங்க, நிறைய திருட்டு கேஸில் இருந்தவங்க. அப்போ இந்த கேசஸில் இருக்கக்கூடிய மனிதர்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக அடுத்தடுத்த வழக்குகள் சந்திக்கவும் நாங்கள் தயார், இல்லை அடுத்தடுத்த குற்றங்களை நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிற அந்த மனநிலைமையில இருக்காங்க. ஸோ நம்முடைய சட்டத்திட்டம் அப்படிங்கிறத விட நம்ம இவங்களை திருத்துறதுக்காக ஜெயிலில் கொண்டு போடுறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ஜெயில் உண்மையிலேயே இந்த மாதிரியான குற்றவாளிகளை திருத்தவே இல்லையா, மறுபடியும் குற்றச் செயல்களை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஜெயில் சொல்லிக் கொடுக்குதா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பெரிய கேள்வி நாமும் கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த ஜெயில் இல்லாட்டி சிறைச்சாலைகள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான சட்டத்திட்டங்கள், சிறைச்சாலைக்குள்ள சிறை கைதிகள் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துகிறார்கள், வெளியில வரும்போது நல்லவங்களா வராங்களா இல்லை மறுபடியும் மறுபடியும் அந்த குற்ற உணர்வு இருக்கா அப்படிங்கிறத சரிபார்க்கிறோமா, இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி யுகத்தில் அது அதே மாதிரியான ஒரு அப்டேட் நடந்திருக்கா அப்படிங்கிறது மட்டும்தான் நாம கேட்க வேண்டிய ஒரு விஷயம். வேற ஒன்றுமே இல்லைங்க. இப்போ ஸ்கூல்ஸ் படிக்கிறோம், காலேஜஸ் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், சிலபஸ் அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு ஒரு தடவையோ இல்லாட்டி மூன்று வருடத்திற்கு ஒரு தடவையோ மாற்றுவாங்க. இப்படி மாற்றுறதுனால என்னன்னா அப் டு டேட்டான சிலபஸை நம்ம படிச்சுட்டு இருக்கோம் என்பது தான். அதே மாதிரி தான் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களும் சிறை கைதிகளுடைய மனநிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து அதற்கான சட்டத்திட்டங்களை புதிதாக உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கை.
இந்த கோரிக்கை பல நாடுகளில் வச்சு பல நாடுகளில் சிறைச்சாலையை வந்து மறுபடியும் மறுபடியும் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. சில நாடுகளில் சிறைச்சாலைகள் அப்படிங்கிறது கொடூரமாக இருக்கும், சில நாடுகளில் சிறைச்சாலை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் சொகுசு வாழ்க்கை மாதிரி இருக்கும். எது எப்படி இருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய பல குற்றங்களையும் அந்த செய்திகளையும் வாசிக்கக்கூடிய நமக்கு தோன்றக்கூடிய ஒரு விஷயம், குற்றம் செய்தவர்களே மறுபடியும் குற்றம் செய்கிறார்கள், இல்லாட்டி குற்றம் செய்யறதுக்கு தூண்டுகிறார்கள். இதை தடுப்பதற்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான். டைஃபோன் கல்மேகி அப்படிங்கிற அந்த சூறாவளி இப்போது பிலிப்பைன்ஸ் நாடு முழுவதுமாக பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுவரையிலும் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை நூத்தி பதினான்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் இதை ஒரு நேஷனல் எமர்ஜென்சி அறிவித்திருக்கிறார்கள். காணாமலானவர்களுடைய எண்ணிக்கை மட்டுமே நூத்தி இருபத்தி ஒன்பதுக்கும் அதிகம். கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் வேறு வேறு இடங்களில் டிஸ்பிளே செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஒரு பக்கம் மெலிசா அப்படிங்கிற புயல் கடுமையான சேதாரத்தை ஜமைக்கா மாதிரியான நாடுகளில் கொடுத்த போது, இந்த கல்மேகி மாதிரியான புயல் இப்போது பிலிப்பைன்ஸையும் வாட்டி வதைக்கிறது. ஏகப்பட்ட புயல்கள் புதிதாக உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உலக நாடுகள் இந்த புயல் புயல் சார்ந்து இருக்கக்கூடிய செய்திகளுக்கு முன்னுரிமை கொடுத்து காலநிலை மாற்றம் அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இன்னும் அதிக அளவு ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா வடகொரியா தான். பொதுவாக வடகொரியா அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கேட்க வேண்டும் என்றால் அமெரிக்கா வடகொரியாவுக்கு எதிராக ஏதாவது செய்திருக்க வேண்டும், இல்லாட்டி அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் வடகொரியாவுக்கு எதிராக ஏதாவது செய்திருக்க வேண்டும். அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது தென்கொரியாவா இருக்கலாம், ஜப்பானா இருக்கலாம். இவங்க மூணு பேருமே சேர்ந்து வடகொரியாவுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்களை செய்வாங்க, சம்பவங்களை லோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். இப்போ தேர்ஸ்டே அதுவுமா அமெரிக்கா புதிய பொருளாதார தடைகளை வடகொரியாவுக்கு எதிராக விதித்திருக்கிறார்கள். என்னப்பா புதுசு புதுசாக பொருளாதார தடைகளை விதிக்கிறீங்களே, இதெல்லாம் எங்களை பயங்காட்டுறதுக்கு தானே, பட் இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், இதெல்லாம் எங்கள் கால் தூசி மாதிரி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கிம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். புதிதாக போடப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடையை உடைத்து எறிவோம் அப்படின்னும் அதிலிருந்தும் வடகொரியா மீண்டு வரும் அப்படிங்கிற தகவலையும் இன்னைக்கு வடகொரியா அரசாங்கம் கூறியிருக்கிறது. ஓவராலா வடகொரியாவுக்கு எதிராக பொருளாதார தடைகள் இப்போ வர ஏகப்பட்ட பொருளாதார தடைகள் போடப்பட்டாலும் அந்த நாட்டினுடைய மிசைல் வளர்ச்சி, அவங்களுடைய டெஸ்டிங்கை யாராலும் நிப்பாட்ட முடியலை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏன் கடந்த முறை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் அணு ஆயுதம் நிறைய விஷயங்கள் அடுத்ததாக சோதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கடைசியாக மினிட்மேன் த்ரீயை கூட அவங்க சோதித்து பார்த்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட அணு ஆயுதத்தை நாங்கள் சோதித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்ன அமெரிக்கா ஒரே ஒரு நாட்டை பற்றி மட்டும்தான் அதிகமாக பேசியிருப்பாங்க, அதுதான் வடகொரியா. ஏன்னா அமெரிக்காவே அணு ஆயுதத்தை சோதிக்கும் போது நாம ஏன் அணு ஆயுதத்தை சோதிக்கக்கூடாது, நாம ஏன் பப்ளிக்காவே இந்த இன்ஃபர்மேஷனை வெளியில விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வடகொரியா நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க, நீ இப்போ காட்ட வேற சொல்றேன்னா அவங்க மரண காட்டு காட்டிடுவாங்க அப்படிங்கிறதான் வடகொரியாவினுடைய இப்போதைய மைண்ட் வாய்ஸ். அடுத்ததா அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து ஒரு மிலிட்ரி ட்ரில், ஜாயிண்ட் மிலிட்ரி ட்ரில்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த மிலிட்ரி ட்ரில் எங்க வச்சு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவினுடைய டெசர்ட் ரீஜன்ல தான் நடந்துட்டு இருக்கு. சவுதி அரேபியாவுக்கு பெரிய அளவில் ராணுவ கட்டமைப்பையும் ராணுவ உபகரணங்களையும் கொடுக்கக்கூடிய முதல் நாடு எது அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் அப்படி ஒரு டீல், ஆயில் பிரைஸ் டாலரில் வச்சதுலேருந்து எப்படி இந்த பெட்ரோ டாலர் அப்படிங்கிறத உருவாக்குனாங்களோ அன்னையிலிருந்து சவுதி அரேபியாவை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக அமெரிக்கா இருக்காங்க.
அப்படிப்பட்ட சவுதி அரேபியா கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்படைந்து விழிப்படைந்து இல்லை நானே என்னுடைய இராணுவத்தை பார்த்துக் கொள்கிறேன், எனக்கான இராணுவ கட்டமைப்பை நானும் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதெல்லாம் அமெரிக்கா சொல்லுவாங்க, நீங்கள் உருவாக்கிக்கோங்க, பட் அதுக்கான ட்ரைனிங் எல்லாத்தையும் நாங்கள் தருவோம், அதுக்கான சப்போர்ட், அதுக்கான மெஷினரிஸ், எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாமே நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போதும் நடந்துட்டு இருக்கு. சவுதி அரேபியாவினுடைய ஒட்டுமொத்தமான இராணுவம் அதற்கு சம்பந்தமான பலவிதமான ட்ரைனிங்காக இருக்கட்டும், டெக்னாலஜியாக இருக்கட்டும், அமெரிக்கா அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து இந்த ஜாயிண்ட் ட்ரில்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைனுக்கு ஆதரவாக மேற்குலக நாடுகள் எவ்வளவு சீரியஸா, எவ்வளவு விரிவாக, விரைவாக அவங்களுடைய உதவிகளை செய்கிறார்களோ அதை விட பல மடங்கு விரைவாக உக்ரைனுடைய இடங்களை நாங்கள் பிடித்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃப்ராங்கான ஒரு காலை கொடுத்திருந்தாங்க ரஷ்யா. அந்த எச்சரிக்கை அப்படிங்கிறது உக்ரைனுக்கு மட்டும் கிடையாது, உக்ரைனுடைய நட்பு நாடுகளுக்கும் சேர்த்து தான். இப்போ ரஷ்யாவுக்கு ஓவராலாக பெரிய பொருளாதார தடைகளும் வடகொரியாவுக்கு எதிராக இப்போ பொருளாதார தடைகளும் அமெரிக்கா கொடுப்பதனால ஒருவேளை லாஜிஸ்டிக் இஷ்யூ வரலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆல்ரெடி ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகள் பல நாடுகள், மேற்குலக நாடுகள், அதில் குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே போட்டிருக்காங்க. இதனாலேயே நிறைய நிறுவனங்களால் ரஷ்யாவுக்கு தேவையான பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்வதில் பலவிதமான தடைகளை அனுபவித்து வருகிறார்கள். அது கூடவே இப்போ புது புது பொருளாதார தடைகளும், குறிப்பாக ரஷ்யாவினுடைய எண்ணெய் நிறுவனங்களுக்கு எதிராக கடைசியாக போட்ட அந்த பொருளாதார தடை ரஷ்யாவை கூடுதலாக பாதிப்படைய வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நேபாளத்தில் மலையேறும் வீரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரர்கள் ஒரு பனிரெண்டு பேர் காணவில்லை அப்படின்னு சொல்றாங்க. என் இத்தாலியை சார்ந்தவங்க தான் இந்த பனிரெண்டு நபர்கள். அவங்க ஒருவேளை இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த பனிரெண்டு நபர்கள் மட்டும் கிடையாது, இந்த மலையேறும் வீரர்கள் இந்த வருடம் நேபாளத்தில் நிறைய பேர் காணாமலாகி உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி நேபாளத்தில் ஒரு டெட்லியஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லக்கூடிய இயரா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிவாகி இருக்கிறது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவை அடித்தே ஆக வேண்டும், ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட ஆர்ம்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சிருந்தாங்க. பல நாட்டுகளுடைய உதவி கிடைச்சிரும், சில நாட்டினுடைய லோன் கிடைச்சிரும், சில அமைப்பினுடைய லோன் கிடைச்சிரும், சில நாடுகள் நமக்கு ஒரு டொனேஷனாக தருவாங்க அப்படிலாம் சொல்லி இந்த ஆர்ம்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கண்டமானிக்கு எல்லா ஏரியாலையும் தெருவுக்கு தெரு இந்த மாதிரி ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய, ட்ரோன்களை உருவாக்கக்கூடிய ஃபேக்ட்ரி எல்லாமே ஓப்பன் பண்ணாங்க. பட் இப்போ நிலைமை கைமீறி போயிடுச்சு. பல நாடுகளும் அவங்களுடைய உதவியை செய்ய முடியாமல் தவித்து வருகிறார்கள். வேற வழியே இல்லாமல் உக்ரைனில் தொடங்கப்பட்ட நிறுவனங்கள் எல்லாமே ஃபேக்ட்ரிஸ், பல ஃபேக்ட்ரிஸும் அப்படியே இயங்காமல் இருந்து வருகிறது. இதுவே உக்ரைனில் ஒரு பெரிய செட்பேக்கை உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காரணம் இருக்கு, ஏகப்பட்ட நபர்கள் இந்த உக்ரைனில் இவ்வளோ ஃபேக்ட்ரி வளர்ந்துருச்சு, இல்லாட்டி நம்ம ஃபேக்ட்ரியில் வேலை செய்யலாம், இல்லாட்டி நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலைமையில இருப்பாங்க. ஆனால் திடீர்னு இல்லை இந்த ஃபேக்ட்ரி எதுவுமே இயங்காது அப்படின்னு சொல்லும்போது அதில் ஏற்படக்கூடிய ஃப்ரஸ்ட்ரேஷன், ஆல்ரெடி யுத்தம், அந்த யுத்தம் அப்படிங்கிறதும் அவங்களுடைய வாழ்க்கையை சிதைத்து கொண்டிருக்கிறது. ஒரு ஹோப் கிடைச்சிச்சு அந்த ஃபேக்ட்ரி, அந்த ஹோப்பும் இப்போ இல்லை. பல நாடுகளுடைய உதவி கிடைத்து கொண்டிருந்தது, அந்த உதவிகளும் இப்போது இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு எதிரான மனநிலைமையில உக்ரைனுடைய பல மக்களும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் பதினேழாவது முறையாக உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் மார்ஷல் லா அப்படிங்கிறத அமல்படுத்தி இருக்கிறார். இந்த மார்ஷல் லா அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது. அப்படி பேசினாங்கன்னா விசாரணை இன்றி அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியும். அரெஸ்ட் பண்றதோடு மட்டும் இல்லாமல் எவ்வளவு நாட்கள் வேணாலும் அவங்கள சிறையில் வைக்க முடியும், கூட்டம் கூடக்கூடாது இப்படிங்கிற பல சட்டத்திட்டங்கள் அங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக ஆயில் பிரைஸ் அப்படிங்கிறது தான். டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சவுதி அரேபியா அவங்களுடைய ஆயில் பிரைஸை கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. காரணம், ஒபெக் பிளஸ் அந்த நாடுகள் இருக்காங்கல்ல, ஒபெக் ஒபெக் பிளஸ் நாடுகள் இருக்காங்க. ரஷ்யா ரஷ்யா சார்ந்து இருக்கக்கூடிய நாடுகளும் அந்த ரஷ்யாவினுடைய ஆயில் பேஸ்டான நாடுகளும் ஒபெக் பிளஸ் நாடுகள் அப்படின்னு சொல்லி அறியப்படும். அந்த ஒபெக் பிளஸ் நாடுகள் என்ன செய்றாங்கன்னா அவங்களுடைய ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்துறாங்க. ஸோ அவங்க ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்துறதுனால கண்டிப்பாக டிமாண்ட் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். அதனால டிசம்பர் மாதத்துக்கான ஆயில் ப்ரைஸ் அப்படிங்கிறத டவுன் பண்ணியிருக்காங்க சவுதி அரேபியா. ஸோ சவுதி அரேபியா இப்போ ஆயில் ப்ரைஸை டவுன் பண்ணியிருப்பது ஒபெக் நாடுகளும் அந்த ஆயில் ப்ரைஸை கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இன்னைக்கு நீங்கள் ஷேர் மார்க்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் சம்பந்தப்பட்ட பல நிறுவனங்களும் கொஞ்சம் டவுனுக்கு போயிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.